8 வருடங்களாக 2 கால்லையும் சரியான நோ, 2 கையிலையும் விரைப்பு.
இயேசுவின் நாமத்திலே சுவாசிக்க இருக்கிறதான எல்லா இறுக்கம், அடைப்பு இப்பொழுது நான் ஆணையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அடைப்பு நீங்குவதாக, இந்த அடைப்பு நீங்குவதாக. லீவ். மூச்சிடுங்க. இப்போ எப்படி இருக்கு?
கொஞ்சம் லேசாக,
அடைப்பு போயிட்டு
கொஞ்சம் லேசாக வருது.
இல்லாட்டி கஷ்டம் இப்படி எடுக்க மாட்டீங்க மூச்சு,
இல்லை, இப்போ கொஞ்சம் அந்த ஏதோ ஒரு காற்று போகிறப்பல இருக்கு.
இல்லாட்டி லேசாக அப்படி வராது.
நடுங்கிற உள்ளோ
இப்போ சரி, இப்போ என்ன?
2 கையிலையும் விரைப்பு, 2 காலும் கடுப்பு, 2 காலும் கடுப்பு, 2 கையிலையும் விரைப்பு.
ரெண்டு கை விரைப்பு எங்கேருந்து எங்கே மட்டும் விரைப்பு எங்கேருந்து? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த விரைப்பை நான் வெளியெடுக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே இந்த விரைப்பு இனிமேல் இருப்பதில்லை. ஆமென். பாருங்க, விரைப்பு இருக்காண்டு பாருங்க. இல்லையா?
வரப்புள்ளே.
விரைப்பு போயிட்டு எவ்வளோ காலம்?
8 வருஷமா, 8 வருஷம்.
8 வருஷம் இருந்த மூச்செடுக்காத முடியாது, கையில் அந்த விரைப்பு போயிட்டு. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய விடுதலை பரிபூர்ணமாக இருப்பதாக. ஆமென். அடுத்த ஆள் எடுங்க.